Welcome to KPS question series.
Question சீரியஸா?
Series. ஆமா,
இங்க வந்து நீங்கெல்லாம் அதிகமா கேட்குற கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ இங்க இருக்கா பாத்தீங்களா, இவ வந்து உங்க ஓன் சிஸ்டரா அப்படின்னு தான்.
ரொம்ப நிறைய கொஸ்டின் இதுதான் வந்திருக்கு.
எல்லா வீடியோ நாங்க ஆல்ரெடி ஒரு வீடியோ சொன்னால சில பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அக்கா திரும்பி சொல்லுங்கக்கா.
அந்த வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து போய் பார்த்துட்டு வாங்க. அண்ட் இவ வந்து எங்க ஓன் சிஸ்டர் கிடையாது, இவ எங்க வந்து சித்தி பொண்ணு. She is my cousin. நானும்
ஆனா ஓன் சிஸ்டர் மாதிரி.
இவளும் வந்து ஓன் சிஸ்டர்ஸ். இவ வந்து எங்களோட சித்தி பொண்ணு.
என்னதான் கசின்னாலும் எப்பவுமே எப்பவுமே இவங்க கூட தான் இருப்பேன். என்ன விதத்துல சித்தி பொண்ணா, இவங்க அம்மாவும் எங்க அம்மாவும் அக்கா தங்கச்சி. இவங்க அக்கா, ஐ மீன் இவங்க அம்மா அக்கா, எங்க அம்மா தங்கச்சி. வேற சித்தி பொண்ணு கரெக்டு.
ஸோ அதனால இவ வந்து எங்களுக்கு சித்தி பொண்ணு. அண்ட் எங்க அப்பாவும் இவங்க அப்பாவும் அண்ணன் தம்பி.
வேற எங்க அப்பாவும் எங்க அப்பா அண்ணன், இவங்க தம்பி, கிராஸ் மேரேஜ் ஆயிருக்கு. ஓகேவா?
ஸோ அதனால இவ வந்து இப்போ சித்தி பொண்ணு அப்படின்னு வச்சுக்கோ, இவ எங்களோட கசின்.
அவ்வளவுதான்.
அண்ட்
இந்த டவுட் கிளியர் ஆயிடுச்சா? திரும்பி திரும்பி கேளுங்க, சொல்றதுக்கு ஆள் இல்ல. சரி அடுத்து
இப்ப செகண்ட் கொஸ்டினுக்கு வரலாமா?
செகண்ட் கொஸ்டின் அதிகமா கேட்ட
அதுவும்
செகண்ட்
கொஸ்டின்
என்னைய பத்தி தான்,
கொஸ்டின் என்னன்னா,
என்னன்னு பாத்தீங்கன்னா, இவளோட
அதுவும் என்னைய பத்தி தான்.
இவளோட
ஒரிஜினல் பேரு, பப்பு குட்டியோட ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பப்பு குட்டியோட ஒரிஜினல் நேம் என்ன சொல்லுங்க.
இவளுக்கு 3 பேர் இருக்கு. ஆனா அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன், வீடியோட கடைசியில தான் சொல்லுவேன்.
ஸோ அதனால வீடியோவை
ஃபுல்லா பாருங்க.
ஃபுல்லா பாருங்க.
பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, which trip do you like in this vacation? இந்த வெக்கேஷன் சம்மர் ஹாலிடேஸ்ல நாங்கள் போன ட்ரிப்ல எந்த வெக்கேஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கேட்டிருந்தீங்க.
ஐயோ
அது எனக்கு பார்த்தீங்கன்னா
நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் நான் சொல்றேன்.
எங்க அக்கா அண்ணாவோட கல்யாணம், அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சொல்லுங்க.
அது வந்து திருநெல்வேலியில் நடந்துச்சு. நாங்கள் திருநெல்வேலி ட்ரிப் அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
திருநெல்வேலி ட்ரிப்பு
Because அதில் வந்து மொத்த ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி ஃபர்ஸ்ட் மேரேஜ் அது.
சேம்
ஸோ அது வந்து எனக்கு அது ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட், ஒரு சூப்பரான மூமெண்ட் இந்த வெக்கேஷனில்.
எனக்கும் அதேதான்ப்பா. ஃபர்ஸ்ட் மேரேஜ் எங்க ஃபேமிலில, அதனால ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
அடுத்து வந்து எங்களோட ஃபேவரட் சாங் என்னன்னு கேட்டிருக்கீங்க. சிஸ்டரோட ஃபேவரட் சாங் என்ன?
கண்ணுக்குள்ள நிக்கிற என் காதலிசம். ஆனா அதுல வந்து யார் இருந்தா எந்த எவை இருந்தா அதெல்லாம் கேட்க கூடாது எனக்கு.
அது ஒரு ஆல்பம் சாங். அது வந்து சிஸ்டருக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னாலதான் அவளுக்கு பிடிச்சது. நான் அடிக்கடி அது கேட்பேன். அது கேட்டு கேட்டு அக்கா அது போட, அக்கா அது போட அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டா.
ஆமா,
பப்பு குட்டிக்கு பிடிச்ச சாங் என்ன?
சாங் நிறைய பிடிக்கும். நான் ஒரு ஒன் ஆஃப் the ஃபேவரட்னா எனக்கு நிறைய சாங் ஃபேவரட்டு. ராஞ்சான்னு ஒரு பாட்டு, ஹிந்தி பாட்டு, அது அந்த பிடிக்கும். தமிழ்ல நீ தானே நீ தானே அந்த பாட்டு பிடிக்கும்.
சுட்டமலை மறந்துட்டேன்.
பத்து வைக்கும் பறவைகரா பிடிக்கும். என்ன அது சொல்லிட்டே போலாம். அக்கா நீங்களே சொல்லுங்க.
எனக்கு வந்து இப்படி இந்த சாங் தான் பிடிக்கும், அந்த சாங் தான் பிடிக்கும்லாம் கிடையாது.
எனக்கும் அதேதான்.
நான் வந்து நிறைய பாட்டு கேட்பேன். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பாட்டு கேட்பேன். அதனால மோஸ்ட் ஃபேவரட் எனக்கு பாட்டுனாலே பிடிக்கும். நான் சும்மா இருக்கும் போதெல்லாம் பாட்டு தான் கேட்பேன்.
வேலை பண்ணும் போதெல்லாம் இது என்ன முத்தமலை பாட்டு அதெல்லாம் கேட்பா.
முத்தமலை பாடு.
ஐயோ, இப்படியெல்லாம் எனக்கு கேட்க கூடாது.
முத்துமலை உன்னை கொடுக்கவா?
பாடு பாடு, ஒரு ரெண்டு லைன் பாடு.
முத்தமலை இங்கு கொட்டி தீராதோ, அந்த பாட்டு. அது வந்து அக்கா
அது எங்க அப்பாக்கு இப்ப ரொம்ப ரீசெண்ட் அடிக்டட், ஒரு வந்து லூப்ல போயிட்டு இருக்கிற ஒரு சாங்.
சூப்பர்,
அடுத்து ஒரு ஏ குட்டி பாப்பா, one word about Coimbatore.
One word about கோயம்புத்தூரா?
நீ கோயம்புத்தூர் பத்தி என்ன நினைக்கிற?
எனக்கு தெரியலப்பா சாமி.
ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸ். இங்க வந்து எந்த பாதிப்பும் இருக்காது.
எல்லாமே கிடைக்கும்.
சுனாமி அந்த இது இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எது வராது. கிளைமேட் வந்து சூப்பர்.
Climate super.
வெயில்,
ஆக்சுவலா கேரளா பக்கத்துலயே இருக்குமா, மழையும் வரும்.
அதனால அடிக்கடி மழை வரும், கொஞ்சம் ஃபாகாவே இருக்கும். ஸோ வந்து எல்லாமே கிளைமேட் சூப்பர், பிளேஸ் எல்லாமே ஓகே, எல்லாமே சூப்பர் தான். So nice place.
என்ன இப்பவே பாருங்க, முடி எல்லாம் காத்தடிக்கிறா, வீடியோ கூட எடுக்க முடியல.
என்ன பரம் பரம்.
Yes.
Which area in Coimbatore சிட்டின்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் வந்து
நீலம்பூர், நீலம்பூர் எங்க ரெண்டு பேர்த்தோட வீடு நீலம்பூர்ல தான் இருக்கு.
நீலம்பூர் பக்கத்தில் இருக்கோம். நீலம்பூர்ல இருக்கோம் நாங்கள். அடுத்து எங்களோட ஃபேவரட் Actor, சிருஷ்டி குட்டிஸ் ஃபேவரட் Actor யாரு?
Actor, அப்படி ஆக்டர் எனக்கு படத்துலலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் அப்படி படம்லாம் பார்க்க மாட்டேன்.
நல்லது, உண்மையை சொல்லிட்டா.
பாட்டுனா அந்த ஒரு பாட்டு அப்படி நிறைய பாட்டு மட்டும் தான் கேட்பேன். படம் எல்லாம் பார்க்க மாட்டேன். ஸோ ஆக்டர்லாம் எனக்கு பிடிக்காது.
பாட்டும் நீ அவ்வளோலாம் கேட்க மாட்டா, நீ அமைதியா இரு.
கார்ட்டூன் தான் பாப்பா. கார்ட்டூன் என்ன, டீன் டைட்டன்ஸ் கோ, ஷின்சானு, ஷின்சான்
டீன் டைட்டன்ஸ் கோ, இதுதான் அவ.
படம் பார்க்க மாட்டேன்னு சொன்னேன்.
நான் பாப்பேன்.
நீங்க பாட்டு கேட்டீங்கன்னா நானும் பாட்டு கேட்பேன், அவ்வளவுதான்.
நாங்க பாட்டு கேட்டோம்னா அவ பாட்டு அது கூட சேர்ந்து கேட்பா, அவ்வளவுதான். அடுத்து பப்புக்குட்டிக்கு பிடிச்ச ஆக்டர்
விஜய் வேற.
இவ விஜய். நான் சரி வேணாம் போ, இன்சல்ட் பண்ண விரும்பல நான்.
சரி, உங்களுக்கு யாரு பிடிக்கும்?
எனக்கு அப்படி யாரையும் பிடிக்கும் இவங்களை பிடிக்கும்னு கிடையாது. எனக்கு வந்து படம்னாலே பிடிக்கும்.
சித்தார்த். சித்தார்த்.
நான் வந்து படம் ரொம்ப பார்ப்பேன். படம் பாட்டு எந்த படம் போட்டாலும் பார்ப்பேன் நான். இருக்கு இந்த லீவ்ல எல்லாம் உட்காந்து என்ன பண்ணேன்னு கேளுங்க. எங்க அம்மாட்ட யார்கிட்ட வேணா கேளுங்க. உட்காந்து படத்தை டவுன்லோட் பண்ணி பண்ணி பார்த்துட்டு இருந்தேன்.
நானும் சொல்றேன். அப்பா கிட்ட கேட்டு படத்தை டவுன்லோட் பண்ணிட்டு நைட்டு தூங்கும் போது, மத்தியானம் சும்மா உட்காந்துட்டு இருக்கும் போது, காலையில எந்திரிச்ச உடனே எல்லா நேரமும் படம் தான் பாப்பா.
ஆனா நானும் அவ்வளவா படம் என்ன பார்த்த படத்தையே வேணா பார்ப்பேன். ஏதாவது நல்லா இருந்துச்சுன்னா பார்ப்பேன்.
இவ வந்து பிகில் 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 எப்ப பார்த்தாலும் பிகில் தெரி. இவளுக்கு வந்து விஜய், நான் அதை இப்ப சொல்லிடுறேன், என்னால முடியல. இவளுக்கு வந்து விஜய் பிடிச்சது காரணமே எங்க அண்ணனுக்கு விஜய் பிடிக்கும், ரித்திக் அண்ணனுக்கு விஜய் பிடிக்கும், அதனால இவளுக்கும் விஜய் பிடிக்கும், அதனால இவளுக்கும் விஜய் பிடிக்கும்.
எனக்கு எங்க அண்ணாவை ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளவுதான், சிம்பிள் சினாரியோ தான் இவளோடது.
ஆனா சரி அப்படியே வச்சுக்கோங்க, ஆனாலும் விஜய் பிடிக்கும்.
கிரிக்கெட் பிளேயர்லயும் அதே மாதிரிதான் விராட் கோலி.
விராட் கோலி.
அந்த அண்ணனுக்கு, ரித்திக் அண்ணனுக்கு விராட் கோலி பிடிக்கும். இந்த இவளுக்கும் அதே மாதிரி விராட் கோலி பிடிச்சிருக்கு. கரிஷ்மா, உங்களுக்கு பப்பு குட்டிய எவ்வளவு பிடிக்கும்? மேடம் உங்களுக்கு தான் மேடம்.
எனக்கா? எனக்கு பாப்புக்குட்டி எல்லாம் பிடிக்காது. இதுலெல்லாம் எப்படி எனக்கு பிடிக்கும்?
அப்படிலாம் இல்லை, சும்மா சொன்னேன். இவ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே எங்க கூடயே இருப்பா. அவ கூட இருந்து இருந்து அவ கூட பேசி பேசி அவ ஒரு லூசு, பெரிய லூசு. அவளை மாதிரி நாங்களும் லூஸ் ஆயிட்டு வர வர. ஸோ இவளால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படிதானே?
ஆமா, ஐயோ.
என்டர்டெயின்மெண்ட் பண்ணணுமாம், என்டர்டெயின்மெண்ட்.
ஸோ இவ என் சிஸ்டர் சிஸ்டர் மாதிரியே தான் இவளும் எனக்கு என்னோட சிஸ்டர்.
Pappu kutty.
அடுத்து வந்து உங்க நேட்டிவ் மும்பை இல்ல வெக்கேஷனுக்காக போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ரெண்டு நெட்டு வெள்ள, எங்களுக்கு மட்டும் ரெண்டு நெட்டு இருக்கு.
இவ ஒருத்தி அமைதியா இரு. நம்ம நேட்டிவ் என்னது? நம்ம சொந்த ஊர் என்னது?
திருநெல்வேலி.
எஸ், எங்க சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி தான். நாங்க வந்து வெக்கேஷனுக்காக மட்டும்தான் மும்பைக்கு போயிட்டு வரோம். Because அங்க வந்து எங்க சித்தி மாமா எல்லாம் இருக்காங்க.
எஸ்,
அவங்கள பார்க்கறதுக்காக மட்டும்தான் நாங்க வந்து மும்பை போயிட்டு வரோம். நாங்க திருநெல்வேலி சீரீஸும் போட்டிருக்கோம், மும்பை சீரீஸும் போட்டிருக்கோம். ஸோ மறக்காம போய் பாருங்க.
மறக்காம போய் பார்த்துட்டு வந்துருங்க.
அண்ட் அதுக்கப்புறம் வந்து நாங்க செலிபிரிட்டி ஆனதுக்கு அப்புறம் எங்களோட வருமானத்தை வந்து புவர் ஃபேமிலிக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா எங்களுக்காக ஒரு அமௌண்ட் வரும்போது நாங்க வந்து எங்களால முடிஞ்சதை கண்டிப்பா ஒரு புவர் ஃபேமிலிக்கு டொனேட் பண்ணுவோம்.
குடு.
ஓகே,
எஸ்
எஸ்,
எஸ்.
எஸ். அடுத்த கொஸ்டின்.
உங்க 3 பேர்ல யாரு கொஞ்சம் ஆல்வேஸ் ஹாப்பி அப்புறம் காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க?
நான் தான் சொன்னேன்ல உங்ககிட்ட, இவதான் பெரிய லூசுன்னு சொல்லிட்டு. இவதான் எப்ப பார்த்தாலும் உட்காந்து கேட்க பக்கா கேட்க பக்கான்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பா.
இவதான் எப்ப பார்த்தாலும் கேட்க பக்கன்னு கரெக்ட் தான்.
இவதான் ஏதாவது லூஸ் மாதிரி காமெடி
இந்த அக்கா இவ கொஞ்சம் எனக்கு இந்த கத்துனாலே, எனக்கு எங்க அம்மா கத்துனாலும் சரி யாரு கத்துனாலும் சரி எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏதாவது கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா.
இவதான் கொஞ்சம் காமெடி பண்ணிட்டே இருப்பா.
இது கத்துக்கிட்டே நார்மலா எல்லாரும் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே திட்டாம இருக்கணும்.
எப்பவுமே
என்ன தப்பு பண்ணாலும் திட்டக்கூடாது, அப்படி இருக்கணும்.
ஆமா ஆமா, என்ன தப்புன்னா திட்ட மாட்டாங்க.
என்ன தப்பு பண்ணாலும் திட்டக்கூடாது. நம்ம பாட்டுக்கு தட்டு வச்சு தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
இந்த கொஸ்டின் எனக்கு தான், நான் தான் ஹாப்பியா இருப்பேன். வாழ்க்கைனா எப்படி ஹாப்பியா இருக்கணும்.
ஏங்க போதும், அடுத்து படிங்க.
நீங்க தத்துவம் எல்லாம் பேசாதீங்க. அடுத்து கரிஷ்மாமா, என்னமா நீங்க சாப்பிடுறீங்க? இதோ ஆனந்தாஸ் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா சாப்பிடுவா.
ஆனந்தாசு, எஸ்எஸ் பிரியாணி,
இங்க இருக்கிற ஸ்வீட்டு, சேவ் பூரி எல்லாத்தையும் திம்பா.
சேவ் பூரி, வேற எஸ்எஸ் பிரியாணி, ஹரிபவன்
அதுக்கப்புறம் பிரியாணி திம்பா. அதுக்கப்புறம் வேற இருக்கா?
பிரெட் ஹல்வா
பிரெட் ஹல்வா, வேற இது ஹரிபவன்ல சாப்பிடுவாங்க.
பிரெட் அல்வா அவளே கேட்டு வாங்கிக்கிறா.
வேற என்னது கண்ணப்ப பிரியாணி நாங்களும் தான் சாப்பிடுவோம்.
எல்லா இடத்துலயும் திம்பா இவ.
அதனால நான் கரிஷ்மா கோ மட்டும் குத்த சொல்லக்கூடாது.
நல்லதுக்கு ஒத்துக்கிட்டா.
நானும் சாப்பிடுவேன் சீரியஸா. ஆனா உடம்பு வேண்டாம், நானும் சாப்பிடுவேன்.
இது எங்க அக்கா வச்சு எங்க அப்பா மாதிரி
இந்த அக்கா வந்து உண்மையா சொல்றான்னா இந்த அக்காவை கம்மியா தான் சாப்பிடுவாங்க. எனக்கு தெரியும். இந்த அக்கா ரொம்ப எப்படி சொல்ல, எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவு சாப்பிடுவாங்க,
அவ்வளோ. ஏ நீ ஏன் இப்படி குழப்புறவங்கள?
எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவு சாப்பிடுவாங்க.
எவ்வளவு நார்மலா சாப்பிடுவோமோ அந்த மாதிரிதான் சாப்பிடுவா.
பட் இந்த அக்கா பாடி வந்து அவங்க அப்பா மாதிரி.
ஆனா எங்க அப்பா மாதிரி, அதனால எங்க அக்காக்கு வந்து பல்கா இருக்கா.
அவங்க அப்பாவும் கொஞ்சம் நல்லா குட்டா இருப்பாங்க, எங்க சித்தப்பா அதனால குபுகுபுன்னு
இதோ பாருங்க, எங்க அப்பா அப்படிதான் இருப்பாங்க. அதனால இவ்வளவு இப்படி ஆயிட்டா. அப்படிதான் அக்கா?
பட் பாடி ஷேம் யாரையும் பண்ணக்கூடாது.
நான் என்ன போச்சு, நீ என்னக்கா பண்ண முடியும்?
அவங்க பாடி எப்படி இருக்கும் அது அப்படிதான் இருக்கும். அக்கா, நான் இருக்கேன் உங்களுக்கு.
உங்க நேட்டிவ் பிளேஸ் எது?
எங்க நேட்டிவ் பிளேஸ் எது? அதான் சொன்ன மாதிரி திருநெல்வேலி தான் எங்க Native place.
திருநெல்வேலி.
அங்க அம்மாவுக்கும் சரி அப்பாவுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே திருநெல்வேலி தான் எங்களோட நேட்டிவ்.
திருநெல்வேலி அல்வாடா. அதுக்கப்புறம் என்ன வரும்னு தெரியாது.
Next question please.
இதுவரை மூவிக்கு சான்சஸ் வந்திருக்கா? நீங்க யார் கூட நடிக்க ஆசைப்படுறீங்க சிஸ்டர்ஸ்?
மூவிக்கு இப்போ வரைக்கும் சான்சஸ் வந்தது இல்லை.
வந்தது இல்லை.
பட் யாரு கூட மூவில நடிக்க சான்ஸ் வந்தாலும்
அப்படின்லாம் இல்ல, ஆனா மூவிக்கு நடிக்கிற சான்ஸ் வந்தா ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா அது யாரு கூட வந்தாலும் நாங்க போவோம்.
யார் கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே தான்.
எங்களுக்கு ஹாப்பி தான், ரொம்ப ஹாப்பி. ஏன் பப்பு குட்டிய மட்டும் பல்பு வாங்க வச்சுக்கிட்டே இருக்கீங்க, பப்பு குட்டிய கெத்தா காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
கெத்தா காட்டுங்க.
மண்டைய மண்டைய ஆட்டாத.
அதுக்கு வந்து ஒரு ரீசன் என்னன்னா, எங்க கண்டென்ட் கிரியேட்டர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த கண்டென்ட் கிரியேட்டருக்கு வந்து, அதாவது எங்க அப்பாவுக்கு வந்து இந்த ஒரு புள்ள இருக்கால்ல, எங்க வீட்லயே சின்ன புள்ள, அந்த புள்ளைய வந்து டேமேஜ் பண்றதுல எங்க அப்பாவுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை.
சி
எங்க அப்பாவுக்கு இந்த
நான் தான் மாஸ் காட்டணும்,
எப்பா
மனசார வரவே மாட்டேங்குது அப்படி ஒரு கண்டென்ட்.
நான் தான் மாஸ் காட்டணும்.
யாரு
ஸோ வந்து இப்போ ஒரு வீடியோ இருந்துச்சுன்னா அந்த வீடியோல மாசா இருக்கணும் அப்படின்னா சிருஷ்டி குட்டியா தான் இருப்பா. அந்த வீடியோ Damage அப்படின்னு ஒண்ணுன்னா ஒன்னா
It's me.
முதல்ல கரிஷ்மாக்கா ஆயிட்டு இருந்தாங்க.
நானு ஃபர்ஸ்ட் நான் தான் டேமேஜ் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நாங்க ரெண்டு பேரும் இருக்கோங்கிறதுனால ஒன்னா நான் டேமேஜ் வாங்குவேன், இல்லைன்னா இவ வாங்குவா.
ஆனா அதுக்குன்னு இப்ப நான் தான் டேமேஜ் ஆகுறேன்னு சொல்லி எனக்கு ஒண்ணு நான் தான் எப்படி பாசம் இல்ல அந்த மாதிரிலாம் நீங்க ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க.
நான் டேமேஜ் பண்ணி விட்டுருவேன் அவங்கள.
எல்லாருமே அப்படியே தான் நாங்க டேமேஜ். எனக்கும் அந்த டேமேஜ்ல எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல. அது எந்த வேஷம் யாருக்கு போடணும்னு எங்க சித்தப்பா கரெக்டா தெரியும்.
ஏன்னா
அதனால எங்களுக்கும் அந்த எனக்கும் அது நான் உண்மையா சொல்றேன், எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு, பப்புக்குட்டி பாவம் பப்புக்குட்டி பாவம்னு. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
நீ இவெல்லாம் பாவம் இல்ல. ஆனா நீ
உனக்காக பேசுறேன் பத்தி என்னைய சொல்லணும்.
ஸோ வந்து எங்களுக்கு அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
அந்த கேரக்டர் நல்லா பண்ற பிரமிளாக்கா, சரியா?
எங்களுக்கு அவங்கவுங்க கேரக்டர் அவங்கவுங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை பார்த்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
மலையாளம் அறியுமோ?
மலையாளம் அறியுமோ கேட்டிருக்கீங்க. மலையாளம் அறியா.
மலையாளம் அறியாதோ அறியாதோ.
लेकिन लेकिन मुझे हिंदी अच्छे से मालूम है.
கேரளா வந்து இங்கதான் இருக்கு,
எனக்கு ஹிந்தி தெரியும், எனக்கும் கரிஷ்மாக்கும் ஹிந்தி தெரியும்.
கேரளா இங்கதான் இருக்கு. பட் எங்களுக்கு மலையாளம் தெரியாது. பட் ஹமே ஹிந்தி மாலும் ஹை,
हमें बहुत अच्छे से हिंदी मालूम है, लेकिन इस लड़की को थोड़ा थोड़ा।
நீ அவங்களுக்கு புரியுற மாதிரி பேசு.
தோடா தோடா ஹிந்தி மாலும் ஹை எங்களுக்கெல்லாம்.
எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், இப்பதான் பழகிட்டு இருக்கேன் பேசுறதுக்கு. கூடிய சீக்கிரம் நானும் பழகிருவேன்.
அடுத்து உங்க அக்கா கூட சண்டை போடுவியா அப்படின்னு இவளுக்கு ஒரு கொஸ்டின்.
மாட்டேன் மாட்டேன்
இவ என் கூட தான் சண்டை போடுவா. இவ என் கூட ஆனா இவ என் கூட, ஏ
மாட்டேன் மாட்டேன்.
மாட்டேன் மாட்டேன்.
அம்மா சிருஷ்டி என்ன உண்மையா சொல்லு, இவ என் கூட சண்டை போடுவா, அழுகிறது.
சண்டைனா அதுக்குன்னு
ஆனா அவ கூட நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அழுகிறது யாரு? சிருஷ்டி குட்டி.
அதனால சண்டை எல்லாம் வந்து
சண்டைனா சும்மா சண்டை போட்டு சும்மா அடிச்சுக்கிறது இப்படி பண்ணிக்கிறது அவ்வளவுதான்.
எனக்கு இவ என் பேச்ச கேட்க மாட்டா.
இதே சாக்குல ஒரு அடி அடிச்சிட்டா.
ஐயோ, அதுக்குன்னு பேசாம இருக்கிறது, அந்த 1.5 மாசம் பேசாமலாம் இருப்பாங்களே, அதெல்லாம் ஆகாது.
என்னால ஒரு மணி நேரம் கூட பேச நான் சொல்லுவேன் போ, அதுக்குள்ள கண்ணுல இருந்து தண்ணீர் வரும்.
10 நிமிஷம் கூட எங்களால பேசாம இருக்க முடியாது.
சோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சிருஷ்டி குட்டிக்கு பிடிச்ச ஃபுட்டு
தயிர் சாப்பாடு,
சப்பாத்தி
தயிர் சாப்பாடு கூட ஆனா காலிஃபிளவர் சில்லி
சப்பாத்தி சப்பாத்தி கூட என்ன கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். பன்னீர், சிக்கன் எது இருந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
போதும் போதும்.
உனக்கு பிரியாணி.
எனக்கு பிடிச்சது வந்து ஸ்வீட்ஸ்.
லூசு, அதனாலதான் இப்படி இது இது காலு எல்லாம் அப்படியே தடா வளர்ந்துருக்கு.
இதோ
சாப்பாடு தானே கேட்டிருக்காங்க முதல்ல, அதை சொல்லுங்க.
எனக்கு ஸ்வீட்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிரியாணி, எங்க அம்மா பண்றது மட்டன் எனக்கு நிறைய பிடிக்கும். மட்டன் குழம்பு, மட்டன் கூட்டு அப்படின்னு.
எனக்கும் இப்ப வர வர சோறு இறங்குறதே கிடையாது, ஏனே தெரியல. ஸ்கூல்
ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்க வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்றோம் மிச்ச கொஸ்டின்ஸே.
வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்றோம்.
கமான் போலாம்.
அப்படியே ஆனந்தா ஸ்கூல்ல போலாம்.
அப்படியே ஆனந்தா ஸ்கூல்ல தான் போறோம்.
அடுத்த கொஸ்டின் தான் என்னங்க. ஃபர்ஸ்ட் ஆனந்தாஸ்லேருந்து நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். நெய்யப்பம், அப்புறம் save Puri, rose milk அப்படின்னு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம்.
save puri.
இப்போ அடுத்த கொஸ்டின் நீங்க கேட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒழிச்சு வச்சிருக்கேன்.
அவளுக்கு மட்டும் ஒழிச்சு வச்சுருக்காங்க.
நீங்க இவ்ளோ பேசுறீங்களே, உங்க வீட்டுல உங்க 3 பேரையும் எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதான் எங்க அம்மாட்ட தான் கேட்கணும்.
This question is for my mother.
மா, எப்படிம்மா எங்க 3 பேரும் சமாளிக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்கம்மா. ஏதாவது பதில் சொல்லுங்க பாப்போம்.
என் பிள்ளைகள் எல்லாம் நல்ல பிள்ளைகள். அது நான் என்ன சொன்னாலும் உடனே கேட்டுருவாங்க. எக்ஸ்பிரஷனை பாருங்க, நீங்க எக்ஸ்பிரஷனை பாருங்க, நெஞ்சு வலி வருது.
சீரியஸா ஜீர்ணிக்க முடியலடா.
ஏன்னா அவங்க அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல இப்ப நீங்க எப்படிப்பட்ட பிள்ளைன்ட்டு.
ஐயோ
இல்ல அப்படிலாம் இல்லை, நாங்க வந்து எங்க அம்மா அப்பா சொல்றதுதான் கேட்போம்.
அம்மா நல்ல புள்ள, உண்மைதானம்மா? அப்புறம் என்ன இப்படி பண்றீங்க?
நாங்கெல்லாம் நல்ல பிள்ளைகள் தான்.
பப்புடி மட்டும் தான் நல்ல பிள்ளை இல்ல, மீதி எல்லாம் ரெண்டுமே சிருஷ்டியும் கர்ஷாவும் நல்ல பிள்ளைகள் தான்.
இல்ல நான் நல்ல புள்ளதான். ஏய் இல்ல நானும் நல்ல புள்ளதான்.
நாங்க அவ்வளவு சேட்டெல்லாம் பண்ண மாட்டோம்.
மூணு பேர்ல அதிகமா அடி வாங்குறது யாருன்னா
பெரியமா அதெல்லாம் யாரு பெரியமா இப்ப கேட்டா?
பப்புக்குட்டி தான்.
This great.
எப்ப
ஏன்னா சொல்லு பேச்சு கேட்க மாட்டான்.
அடுத்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்கீங்கன்னா,
கேட்ட அடி வாங்குவா.
எங்க அம்மா
ஏன்னா வாய் பேசிக்கிட்டே இருப்பா, எழுத்து எழுத்து பேசுவா, அதனால அடி வாங்குவா.
எழுத்து பேச மாட்டேன்.
அமைதியா.
கரெக்டுக்கு சரி என்னது
ஏய் பப்புக்குட்டி, உங்க அம்மா
ஏய் ஏய் ஏய்
உண்மை.
சண்டைக்கு வந்துருவா மாதிரி.
ஆமா அதனால நான் சொல்ல விரும்பல. ஏ ஆனா நான் நல்ல பிள்ளைதான்ப்பா, குட் கேர்ள் தான். அதையும் கொஞ்சம் சொல்லுவேன்.
குட் கேர்ள் தான் அவ, குட் கேர்ள். ஆனா அவளுக்கு எப்படின்னா ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுக்கு அவ ரிட்டர்ன் சொல்லியே ஆகணும். அப்படி ஒரு பிள்ளை.
அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி. நீங்க 3 பேரும் பொண்ணா பிறந்ததுக்கு உங்க அம்மா அப்பா வருத்தப்படலையா?
பாய்.
சோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க எல்லாருமே, please.
Like பண்ணுங்க,
ப்ளீஸ் லைக்கே
லைக்,
லைக் பண்ணுங்க,
வர மாட்டேங்குது.
சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணுங்க.
ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு லைக் பண்ணுங்க. Please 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 like subscribe.
like, share, comment, subscribe எல்லாமே பண்ணுங்க.
நீங்க எவ்வளவு எவ்வளவு ஷேர் பண்றீங்களோ அவ்வளோ அவ்வளோ நாங்க வந்து ரீச் ஆகும், வளர்ந்துகிட்டே இருப்போம்.
ரீச்சோ.
ஸோ எல்லாருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye.
உங்களுக்கும் இதுக்கு மேல வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா, இதுக்கு வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க அதுக்கு ஆன்சர் பண்றோம் உங்களுக்கு.
கமெண்ட்ல கேளுங்க.
Bye bye.
எனக்கு மூணு பேர் இருக்கு மொத்தமா. பப்பு குட்டிங்கிறத உங்க எல்லாத்துக்கும் தெரியும். பப்பு குட்டி தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. என்னோட பர்த் சர்டிபிகேட் எல்லாரும் என்னோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா
பிரமிளா.
பிரமிளா, PRAMILA. அதான் என்னோட பிரமிளா. அப்படிதான் டி பிரமிளா, அதான் என் பேரு. வேற எங்க பாட்டி என்ன, ஐ மீன் மும்பைல எனக்கு ஒரு எங்க பாட்டி என்னை கூப்பிடுவாங்க. இப்போ யாரும் என்னை அந்த பேர்ல கூப்பிடுறது இல்லை. பட் அந்த பேர் எனக்கு வச்சாங்க கரீனா.
கரீனா.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரிஷ்மாக்காக்கு கரிஷ்மா, அதனால எனக்கும் கரீனான்னு பேர் வச்சாங்க. சிருஷ்டி குட்டிக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் வைக்கல. சிருஷ்டிக்கு சிருஷ்டி குட்டி, சிருஷ்டி அதான். என்னோட பேரு பிரமிளா, பப்பு குட்டி, வேற கரீனா.
கரீனா.
மோஸ்டா கூப்பிடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்பு குட்டி.
பாப்புக்குட்டி.
டியூஷன், சரி ஃபேமிலியில டியூஷன்ல என்னை பப்பு குட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸ்கூல்ல மட்டும்தான் என்னை பிரமிளான்னு யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளவுதான், என் பேர் பிரமிளா.
Bye bye.
இதுதான் எல்லாரும் கேட்டிருந்தீங்க. ஸோ பை. நான் சொல்ல மறந்துட்டாலும் நான் ஞாபகப்படுத்தி உங்களுக்காக சொல்ல வந்தேன். பாய்.